வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, சமீபத்தில் முடிஞ்ச RAW மூலியமாக பலவிதமான சம்மர் ஸ்லாம் மேட்சஸ் லீக் ஆயிருக்கு. அது என்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், எல்லாமே செஞ்சுட்டு வாங்க வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Liv Morgan versus Rhea Ripley இவங்க ரெண்டு பேருக்கும் W W E women's world heavyweight championship match நடக்க போகுது இந்த சம்மர் ஸ்லாமில். இந்த சம்மர் ஸ்லாமில் ரீகா ரிப்ளேக்கு சப்போர்ட்டாக யார் இருக்க போகிறான்னு கேட்டிங்கன்னா ஜே யூசோ இருக்க போகிறோம். அதே போல் வந்து லிவ் மோர்கனுக்கு சப்போர்ட்டாக யார் இருக்க போகிறான்னு கேட்டிங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ இருக்க போகிறோம். அதனாலே இந்த மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. டாமினிக்கை போட்டு பந்தாட போகிறாங்க. டாமினிக் பந்தாடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரீகா ரிப்ளேவுக்கு யாருக்கும் சப்போர்ட் இல்லாத நேரத்தில் ஷாக்கிங்காக அந்த இடத்துல சம்மர் ஸ்லாமில் வந்து ஜே யூசோ அப்பியரன்ஸ் கொடுத்து ரீகா ரிப்ளேவை ஜெயிக்க வச்சு புதிய சாம்பியனாக ஆக்கலான்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இப்படி நடந்தால் வேற லெவலில் ஸ்டோரி லைன் இருக்கும். டாமினிக்கை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரீகா ரிப்ளே, பார்த்தாலே தெரியும். இதனால தான் இந்த மேட்சை இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்காக கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து என்ன மேட்ச் பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு டாக் டீம் மேட்சஸ் தான் சம்மர் ஸ்லாமில் நடக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. Triple threat tag team matches. அந்த மேட்சஸ் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, wayat six அந்த டீம் வந்து அந்த சம்மர் ஸ்லாமில் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. wayat சிக்ஸில் யார் யார் இருக்க போறான்னு கேட்டிங்கன்னா, போர்டர்லெஸ்ஸும் கிடையாது, நிக்கி கிராஸும் கிடையாது. அவங்கள தவிர்த்து மற்ற மூணு மெம்பரான, அதாவது டெக்ஸ்டர் லூமிஸ், அதுக்கப்புறம் வந்து என்எக்ஸ்டிலேருந்து இருந்த ஒரு ரெஸ்லர், அதுக்கப்புறம் வந்து எரிக் ரவுன், இவங்க மூணு பேர் பங்கேற்பாங்க. இவங்களோட ஆப்போனண்ட்டாக யார் இருப்பான்னு கேட்டிங்கன்னா, அதாவது Chad Gable and Creed Brothers இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு ராவலை இந்த சம்பவத்தை காமிச்சிருந்தாங்க. இந்த சம்பவத்தை காமிக்கும் போது சாட் கேபிளும் அந்த கிரீட் பிரதர்ஸும் அடிக்கும் போது என்னதான் போர்டர்லெஸ் சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் பிரேவைட் அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாலும் ஆனால் அந்த அளவுக்கு ஒத்து போகவே இல்லை. எனக்கு அதை பார்க்கக்குள்ள கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் திணறி திணறி தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தார். பிரேவைட் இதை மேட்ச் பண்ணி நல்லாவே சிரிப்பார் அடி வாங்கக்குள்ள சில சமயத்தில் கேரக்டரை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக. இவர் அந்த அளவுக்கு கொஞ்சம் சொதப்பிருக்காருன்னு தான் எனக்கு இந்த இடத்துல தோணுது. இருந்தாலும் ஃபியூச்சரில் நல்லா பண்ணுவார்ன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த six man tag team match summer ஸ்லாமில் நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் இந்த மேட்சுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கிறது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நடக்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் பெர்சன் ரேடுக்கும் சேமஸ்க்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து இடையில வந்து சேமஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற பேரில் பெட்டடுனே வந்து பிரசன் ரீடை அடிப்பார். அதுக்கப்புறம் வந்து சேமஸுக்கும் பெட்டடுனேக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக கை கொடுப்பார், thank you சொல்லி கை கொடுப்பார். ஆனால் கை கொடுக்காம போயிடுவார். அந்த இதன் பயன்படுத்திட்டு பின்னாடியே வந்து பெட்டடுனே அடிப்பார். அதுக்கப்புறம் பெர்சன் ரீடு அடிப்பார். இதன் மூலியமாக பெட்டடுனே வர்சஸ் sheamus இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் சம்மர் ஸ்லாமில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரும் எதிர்பார்க்காத சம்மர் ஸ்லாம் மேட்ச் நடக்க போகுது. அந்த மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, Seth Rollins versus Drew McIntyre versus C M Punk. இந்த match Drew McIntyre versus C M Punk மேட்சாக இருந்ததை இப்போ செத் ரோலின்ஸ் உள்ள ஆட் பண்ணியிருக்காங்க. மணி இன் த பேங்க்லேயே சிஎம் பங்க் வந்து செத் ரோலின்ஸையும் ஏமாற்றிருக்கிறாரு. அதே போல் இந்த மேட்ச், அதாவது இப்போ நடக்கிற ஃபியூடை பார்த்தா ட்ரூ மெக்கின்டயர் இன்னைக்கு வந்து ஆடம் பெர்ஸை அடிக்க வருவார். அந்த நேரத்தில் செத் ரோலின்ஸ் ட்ரூ மெக்கின்டயரையும் வம்பிழுத்துருக்கிறாரு. அதனால இந்த மேட்ச் வந்து ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்மர் ஸ்லாமில் ஒரு பிக்கெஸ்ட் மேட்ச். இந்த மேட்ச் சும்மா நடக்கிற மேட்சாக இருக்காது. இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறவங்களுக்கு world heavyweight championship match opportunity கிடைக்கும். அடுத்து நம்பர் ஒன் கண்டெண்டராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதை பற்றி உங்களுடைய கருத்து நடந்தது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.